Ayyanar துணையில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். சோழன், பாண்டியன், பல்லவன், நிலா எல்லாரும் வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்ததும் இதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம் நடேசன் உள்ளே வர்றாரு. எனக்கு தெரியும் இப்படியெல்லாம் நடக்கும் தெரிஞ்சுதான் நான் இங்கே போவேணாம்னு சொன்னேன். யார் என் பேச்சை கேட்குறீங்க? எல்லாரும் போய் அசிங்கப்பட்டு தான் வந்து நிற்கிறீங்க அப்படிங்கிறாரு. இதெல்லாம் தெரிஞ்சு தானே நம்ம போனோம், இதுக்கெல்லாம் நம்ம பின்வாங்கினோம்னா அவங்கள ஒன்று சேர்த்த வைக்க முடியாது அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. ஏம்மா அவன்லாம் வந்து என்னை ஒத்து வருவானா, அதனால தானம்மா நான் வேணாம்னு சொன்னேன் அப்படிங்கிறாரு நடேசன். இங்கே வாங்க அங்கிள், இங்கே வந்து என்ன பேர் நீங்கள் வாங்கி வச்சுருக்கீங்க? நீங்கள் கொலகாரேன்னு ஒரு பேரை வாங்கி வச்சுருக்கீங்க. இந்த வீடு வந்து அண்ணன் தம்பி பிரச்சனையில் ஓடுது. அதுக்கப்புறம் பொண்ணு இல்லாத வீடுன்னு ஒரு பேரை வாங்கி வச்சுருக்கீங்க. இதெல்லாம் தெரிஞ்சு யார் பொண்ணு கொடுப்பா? அதுவும் 4 அண்ணன் தம்பியை இருக்கிற வீட்டில். இதெல்லாம் யோசிக்க வேணாமா நீங்கள்? அப்படியே இந்த மீறி ஒரு பொண்ணை போய் பார்த்தோம், அந்த பொண்ணு வந்து சேரண்ணா பேச்சு பிடிக்கலைன்னு சொல்லிட்டு வேணாம்ட்டாங்க. இப்படி இருக்கையில் உயிருக்குயிராக அவங்க காதலிக்கிறாங்க, அவங்கள ஒன்று சேர்த்து வைக்கிறதுல என்ன உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. எனக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லைம்மா, ஆனால் இப்போ போய் கேட்டேல அவன் ஒத்துக்கிட்டானா, அதுக்காக தான் நான் வேணாம்னு சொன்னேன், அதையே நீ புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிற அப்படின்னு நிலாவை நடேசன் கேட்குறாரு. எனக்கும் புரியுது, ஆனால் இதை அப்படியே விடவும் முடியாது. நான் எவ்வளவோ வந்து மரியாதையாக கேட்டு பார்ப்போம்னு நினச்சேன், ஆனால் அதுக்கெல்லாம் அவங்க ஒத்து வர்ற மாதிரி தெரியலை. அதனால நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன் அப்படிங்கிறாங்க. என்னம்மா முடிவு எடுத்திருக்க அப்படின்னு நடேசன் கேட்குறாரு. இந்த மாதிரி வந்து சேரண்ணாவும் வந்து கார்த்தியா மேலே உயிராக இருக்காங்க, கார்த்தியாவும் சேரண்ணா மேலே உயிராக இருக்காங்க. ரெண்டு பேருமே முறைக்காரவங்க தான். அதனால் இவங்கள சேர்த்து வைக்கிறதுல நம்மளுக்கு என்ன கஷ்டம்? அதனால் வந்து நாளைக்கு கோயிலில் கூட்டி கொண்டு போய் நம்ம தாலியை கட்டி கூட்டிகிட்டு வந்துடுவோம் அப்படிங்கிறாங்க. என்னம்மா இதெல்லாம் நடக்கிற காரியமா, என்ன சின்ன பிள்ளைத்தனமாக பேசுகிற அப்படிங்கிறாரு நடேசன். இது நம்மளால் நடக்கும், ஏன் நடக்காது அப்படின்னு இவங்க கேட்குறாங்க. அதுக்கு பல்லவன், பாண்டியன், சோழன் எல்லாரும் கேட்குறாங்க. ஆமாம், இப்படி நம்ம கல்யாணத்தை முடிச்சு வச்சிட்டோம்னா அவங்க நம்மளை சும்மா விட்டுருவாங்களா? ஏற்கனவே அவங்க காட்டு மிராண்டித்தனமாக அன்னைக்கு கத்துனாங்க, இது பத்தாதுன்னு இந்த மாதிரி விஷயம்லாம் அவங்க கேள்விப்பட்டாங்கன்னா நம்ம குடும்பத்தோட உள்ளே தூக்கி வச்சுருவாங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. அதுக்கு வந்து நிலா சொல்கிறாங்க, பயப்பட பயப்பட தான் அவங்க எல்லாமே ஆரம்பிப்பாங்க. நம்ம துணிஞ்சிட்டோம்னு வைங்களேன், அவங்க பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் இதுக்கெல்லாம் பயந்துக்கிட்டு நம்ம பின்வாங்கிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன முடிவு, நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணுற முடிவில் தான் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கேட்குறாரு. ஆமாம், நாளைக்கு வந்து கார்த்தியாட்ட நான் ஃபோன் பண்ணுறேன், ஃபோன் பேசிட்டு உங்கள்கிட்ட சொல்கிறேன், அவங்கள நான் வந்து கோயிலுக்கு வர சொல்லாம்ன்ற முடிவோடு இருக்கேன், அதனால தான் உங்கள்கிட்ட எல்லாத்துட்டையும் கலந்துக்கிட்டு நான் பேசலாம்னு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. அந்த நேரம் சேரனும் வர்றாரு. என்னப்பா நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையா? போய் எல்லாரும் அசிங்கப்பட்டு வந்திருக்கீங்களேப்பா, இதுக்கு தானப்பா நான் சொன்னேன் வேணாம்னு சொல்லி கேட்க மாட்டேங்கிறியப்பா அப்படிங்கிறாங்க.
அண்ணா, இதற்கெல்லாம் நம்ம பயந்தோம்னா ஒன்றுமே பண்ண முடியாதுண்ணா. உண்மையிலே வந்து கார்த்தியா மேலே உங்களுக்கு லவ் இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. இருக்குப்பா அப்படிங்கிறாங்க. அப்புறம் ஏன்னா அப்படி பயப்படுறீங்க அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா, நம்மளால் ஒரு பொண்ணுடைய வாழ்க்கை கெட்டு போகக்கூடாது. ஏன்னா அந்த பொண்ணு ரொம்ப பயந்த சுபாவம், அவங்க வீட்டை எதிர்த்தெல்லாம் அவங்களால வர முடியாது. அதனால தான்ப்பா நான் வந்து அந்த பொண்ணுக்காக நான் விட்டு கொடுத்துட்டேன் அப்படிங்கிறாங்க. அந்த பொண்ணு வந்து இப்போ மனசார வாழ்க்கையை ஏற்றுக்கிற மாட்டேங்கிறாங்களே, அதுக்கு என்ன முடிவு சொல்ல போகிறீங்க அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா, இது வந்து நடக்காதுப்பா அப்படிங்கிறாங்க. நான் நடத்தி காட்டுறேனா அப்படின்னு சொல்கிறாங்க. சேரண்ணா, நீங்கள் மட்டும் நான் சொல்கிறபடி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிறாங்க. என்னப்பா சொல்கிற அப்படிங்கிறாப்புல. நாளைக்கு கோயிலில் வந்து உங்களுக்கும் கார்த்தியாவுக்கும் கல்யாணம் பண்ணுற முடிவில் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நடக்குமாப்பா அப்படிங்கிறாங்க. நடக்கும், கண்டிப்பாக நம்ம மனசு வச்சா நடக்கும். நீங்களும் கொஞ்சம் தைரியமாக இருங்க, நான் ஏன்னா இப்படி வந்து பின்வாங்குறீங்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் வேறு வழி இல்லாமல் எல்லாருமே ஆமாம் நிலா எடுக்கிற முடிவு தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு நடேசனும் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து சோழன், பல்லவன், பாண்டியன் எல்லாருமே அதுக்கு ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் கார்த்தியாட்ட ஃபோன் பண்ணுறாங்க. நாளைக்கு கோயிலுக்கு வர முடியுமா அப்படிங்கிறாங்க. கார்த்தியா ஃபோன் எடுத்து எப்போ வர அப்படின்னு கேட்குறாங்க. இன்றைக்கி சாயந்தரம் கோயிலுக்கு வாங்க, உங்கள்கிட்ட தனியாக பேசணுங்கிறாங்க. கார்த்தியாவும் அங்கே வர்றாங்க, கோயிலுக்கு வர்றாங்க. வந்ததும் விஷயத்த சொல்கிறாங்க. இது நடக்குமா அப்படின்னு சொல்கிறாங்க. நடக்கும் அப்படின்னவும், இந்த கல்யாணம் என் கழுத்தில் தாலி கட்டுறது தெரிஞ்சால் எங்கள் அம்மா அப்பா உயிரை விட்டுருவாங்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் உங்களை பயமுறுத்துறது. அவங்க வேணால் பல பேர்த்த கொல்லுவாங்களே ஒழிய அவங்க ஒன்றும் உயிரை விட மாட்டாங்க. நீங்கள் சும்மா சும்மா உங்கள் அம்மா அப்பாவை நினச்சி உங்கள் வாழ்க்கையை கெடுத்துக்கிறாதீங்க. நான் எடுக்கிற முடிவுக்கு சரின்னு சொன்னீங்கன்னா உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படிங்கிறாங்க. உடனே அவங்களுக்கும் ஒரு மன தைரியம் வருது, ஒரு புது தெம்பும் கிடைக்குது. அப்போ நான் சரி, நீங்கள் சொல்கிறபடி நான் கேட்குறேன், உங்களை தான் மனப்பூர்வமாக நான் நம்பி நாளைக்கு கோயிலுக்கு வர்றேன் அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வர சொல்கிறாங்க. மறுநாள் எல்லாரும் கோயிலில் வந்து ஐயரை வச்சு பூஜையெல்லாம் பண்ணி தாலி எடுத்து கொடுக்குறாங்க. தாலி எடுத்து கட்ட போகிறாரு சேரன். இது நடக்குமா நடக்காதான்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.